நாடாளுமன்ற மக்களவையில் 8.19% வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக கட்சிகளுக்கு அடுத்தபடியாக பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் முக்கியமான கட்சிகளாக உள்ளன. இதில் நாம் தமிழர் கட்சிக்கு பல தொகுதிகளில் அதிக வாக்குகள் கிடைத்துள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி திருச்சி, கள்ளக்குறிச்சி, ஈரோடு, நாகப்பட்டினம் ஆகிய 4 தொகுதிகளில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் கன்னியாகுமரியில் அதிமுக வேட்பாளரையும் பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடத்தை பிடித்தது. மீதமுள்ள அனைத்து தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி நான்காம் இடத்தையே பிடித்துள்ளது. கடந்த தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி இந்த முறை மைக் சின்னத்தில் போட்டியிட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் 8% வாக்குகள் பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி 8.19% வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் கட்சிகளுக்கு மாநில கட்சி அங்கீகாரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற 8% வாக்குகள் தேவை என்ற நிலையில் தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி 8.19% வாக்குகளை பெற்றுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தொகுதிகளில் தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றுள்ளது. வாக்கு சதவிகிதம் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் இரு கட்சிகளும் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்து 15 நாட்கள் முதல் ஒரு மாத காலத்திற்குள் அதற்கான அங்கீகாரத்தை வழங்கும் என கூறப்படுகிறது.